நாடு அனர்த்தத்தில் இருந்து மீண்டெழுந்து வருகின்ற அதே நேரத்தில் பாராளுமன்றத்தில் நேற்று வரவு செலவு திட்டத்தின் இறுதி வாசிப்பு நடைபெற்றது. இந்த வாசிப்பில் நூற்று ஐம்பத்தெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையுடன் ஆதரவாக வாக்களித்தனர். அதில் ஒருவரே எதிர்த்து வாக்களித்திருந்தார். அத்துடன் இரண்டு பேர் வாக்களிப்பில் பங்கு பற்றியும் இருக்கவில்லை. ஆனாலும் இன்று பேசு பொருளாகியுள்ள விடயம் ஜனாதிபதியின் உரை. ஜனாதிபதி நேற்று வரவு செலவு திட்ட விடயங்களை விடவும் மக்களுக்கு அவசர தேவையாக உள்ள அனர்த்த நிலவரம் மற்றும் நிவாரணம் தொடர்பான விடயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கதைத்திருந்தமை அவரது சமூக பொறுப்பின் ஆழத்தினை மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களின் பொருளாதார இழப்பிற்கான நிவாரண நிதியை அறிவித்தவுடன் மீள முடியாத உயிர் இழப்புகளையும் அவர் உருக்கமாக நினைவு கூர்ந்தார். குறிப்பாக பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்து மீள்குடியேற இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. அத்தியாவசிய சமையலறை உபகரணங்களை வாங்க ஒரு வீட்டிற்கு ஒரு முறை ரூபா ஐம்பதாயிரம் வழங்கப்பட உள்ளது. மண் சரிவு காரணமாக வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு வீடு திரும்புவதற்கு மூன்று மாதங்கள் வரை ரூபா இருபத்தையாயிரம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. டிசம்பர் முதல் மார்ச் வரை வீடு இழந்த இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு வாடகை வீட்டிற்கு மாதம் தோறும் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நெல் மற்றும் சோளம் போன்ற பயிர்களுக்கு ஹெக்டேருக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. கால்நடை வளர்ப்பு பண்ணைகளுக்கு ஒவ்வொரு பண்ணைக்கும் ரூபாய் இரண்டு லட்சம் வழங்கப்பட உள்ளது. கல்வி மற்றும் வர்த்தக நடவடிக்கைகளுக்காக பாடசாலை மாணவர்களுக்கு திரைசேரியிலிருந்து ரூபா பதினையாயிரமும் மேலும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாவும் வழங்கப்பட உள்ளது. சேதமடைந்த வர்த்தக கட்டிடங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு அலகுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. அனர்த்தத்தால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு புதிய வீடு கட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. பகுதியளவு சேதமடைந்துள்ள வீடுகளை புதுப்பிக்க அதிகபட்சம் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் வழங்கப்பட உள்ளது. உயிர் இழந்தவர்களின் உறவினர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்பட உள்ளது. இவ்வாறான பல்வேறு நிவாரண திட்டங்களை ஜனாதிபதி தனது உரையில் வலியுறுத்தியிருந்தார். அவரின் நோக்கம் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களும் விரைவில் தங்களது வாழ்க்கையை மீண்டும் புதுப்பித்து நாட்டின் மீட்பு முயற்சிகளில் பங்கு பெற வேண்டும் என்பதே ஆகும். அத்துடன் ஜனாதிபதி வழமை போல மீண்டும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஒரு அழைப்பினை விடுத்திருந்தார். இந்த பாராளுமன்றத்தில் அரசாங்கம் எதிர்க்கட்சி என்ற நிலைப்பாடுகள் இன்றி மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு தேசிய சபையாக செயல்படுமாறும் கேட்டிருந்தார். அவரது உரையில், அரசியல் பிரச்சனைகளை அரசியல் களத்திலிருந்து பேசுவோம். இந்த பேரழிவை எதிர்கொண்டாலும் ஒரு பொதுவான நிகழ்ச்சி நிரலை கொண்டு வந்து நாடு எதிர்நோக்கியுள்ள இந்த பேரழிவிலிருந்து மீள்வதற்கு உழைப்போம். எனவே பொதுமக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு தேசிய சபையாக செயல்பட்டு அடுத்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகளில் இந்த பிரச்சனையை நிலையான முறையில் தீர்க்க வேண்டும் என்று நான் அழைக்கிறேன். நமது தொழிலதிபர்கள் மற்றும் வர்த்தகர்களையும் அதில் எங்களுடன் இணையுமாறு நாங்கள் அழைக்கிறோம் என குறிப்பிட்டிருந்தமை அனைத்து மக்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. ஏற்கனவே உலக சுற்றாடல் தின நிகழ்வில் ஜனாதிபதி இலங்கையின் இயற்கை சுற்றாடலை மீட்டெடுப்பது பல தலைமுறைகளுக்கும் கடந்து செல்லும் ஒரு கடமை என்றும், சுற்றாடல் பாதுகாப்பு உள்ள தேசத்தை ஒரு சக்தி வாய்ந்த ஐக்கியப்படுத்தும் சக்தியாக செயல்படுத்த வேண்டிய தேவை தொடர்பாக குறிப்பிட்டிருந்தார். இது உண்மையில் அதற்கான நேரம். அனைவரும் முன்னின்று எமது சமூகத்தை மீள கட்டியெழுப்ப வேண்டிய தேவை உள்ளது. மேலும் நேற்று தனது உரையில் கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரம் அடிக்கு மேற்பட்ட உயரமான பிரதேசங்கள் வனமாக மாற்றப்படும் எனவும் அந்த இடங்களில் ஏற்பட்ட சொத்துகளுக்கான இழப்பீட்டுத் தொகை அரசாங்கத்தினால் வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்நிலையில் வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் நூற்று ஐம்பத்தெட்டு உறுப்பினர்கள் பெரும்பான்மையுடன் வாக்களித்த போதும் எதிர்த்து வாக்களித்த அந்த ஒரு நபரை இந்த அனர்த்த நிலையிலும் மறந்தும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஜே ஜே பொன்னம்பலத்தின் பேரனான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களித்துள்ளார். இந்த நிலையில்தான் அவரது அரசியல் நோக்கம் மக்களுக்கானதா அல்லது தனிநபர் சார்ந்ததா என்ற கேள்வி எழுகிறது. மக்கள் தமது வாழ்க்கை மீதான போராட்டத்தில் இருக்கும் போது வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களித்துவிட்டு அதனை சமாளிக்கும் விதத்தில் தையிட்டியில் போராட்டம் செய்வது ஒரு போலி முகக்கவசமாகவும் அவரது பொறுப்பற்ற தன்மையையுமே அது காட்டுகிறது. பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் அவர் நிற்கவே இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எதையும் செய்யவே இல்லை. அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொண்ட ஒரு வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களித்தது மட்டுமே அவர் செய்த கைங்கரியம். போராடுவது மக்களின் அடிப்படை உரிமை. தையிட்டிக்காக போராட முடியும். ஆனாலும் இத்தனை தன்னார்வலர்களும் மக்களுக்காய் களத்தில் நிற்கின்ற இந்த நேரத்தில் மக்களுக்காக என்ன செய்ய முடியும் என்பதை கூட யோசித்திராத ஒருவரை எவ்வாறு நாம் சரியான கண்ணோட்டத்தில் பார்க்க முடியும்? எனவே எல்லா மக்கள் பிரதிநிதிகளும் பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டாலே நாட்டின் அடுத்த தலைமுறைக்கு முன்னேற்றகரமான சமூகத்தை பரிசளிக்க முடியும் என்பதை அனைவருக்கும் ஞாபகமூட்டியதோடு இன்றைய தொடரை நிறைவு செய்கிறேன்.
එකඟතාවය වෙනස් කරන්නත් සමාලෝචනයක් අවශ්‍යයි. මා දැක්ක මෙතන කෑ ගහලා කියනවා අපිට බැරි නම් එයා කතා කරන්නලු. අනේ ප්ලීස් එපා. මම අපහාස කරනව නෙවෙයි. එහෙම නෙවෙයි.